ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் என்கே. தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய மறுபடியும் இன்னொருடைய வணக்கம் சொல்லிக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வீடியோ வரும். தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்றது. ரொம்ப வந்து ஸ்லோவாக அப்படி இப்படிலாம் பேச வேணாம் அப்படின்னு, மக்களுக்கு என்ன சொல்ல போகிறோமோ அதை மட்டும் சொல்லிடலாம் அப்படின்ட்டு. கார்ப்பரேஷனில் வேலை செய்கிறவங்க பொதுவாக இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கார்ப்பரேஷனில் வேலை செய்கிறவங்கள பார்த்தா நமக்கு என்ன ஒரு மனநிலை வரும்? என்ன உட்பட தான் சொல்கிறேன். நம்ம அப்படியே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம என்னமோ ரொம்ப பெரிய பணக்காரவங்க அந்த ரேஞ்சும் கிடையாது, மிடிலும் கிடையாது, எப்படி வேணால் வச்சுக்கலாம். பட் ஆனால் நம்ம இப்படி போகிறோம் அப்படின்னா கார்ப்பரேஷன் யாரோ பெருக்குறாங்களோ இல்லை சம் ஏதாவது ஒரு கால்வாய் அடைப்பு க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னா கார்ப்பரேஷன் வேலை செய்கிறவங்க அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு தாழ்மையான ஒரு மனப்பான்மை நமக்கு நமக்குள்ளே வந்து உண்டாகுது. ஆனால் யோசித்து பார்த்தா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு குழந்தைங்க எல்லாமே அவங்களுக்கும் இருக்குது. ஆனால் உண்மையிலேயே இந்த நாட்டில் வந்து நம்மளை விட அதிக அக்கறை வந்து அவங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லலாம். Because இந்த சாலை இதை மேஜராக வச்சுப்போம். இந்த சாலையில் எவ்வளோ மண் இருக்கும், எவ்வளோ மணல் இருக்குது. நல்ல நல்ல சாலைகள்லாம் பரவாயில்ல. இப்போ நம்ம மெரினா பீச் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா மெரினா பீச் ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே வந்து வண்டி நல்லா கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டணும்னு தோணும். அதை தவிர்த்து அந்த ரோட்டில் ஓட்டுறதுக்கு பிடிக்கும். பீச்சும் இருக்கும், பட்டு நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு வியூ பார்த்துக்கிட்டே ஒரு ஜஸ்ட்டு என்னடா அப்படின்ற ஒரு வாக் இருக்கும், சாரி ஒரு ட்ரைவ் பண்ணுறது ஒரு ஃபீல் இருக்கும். Because அப்படி இருக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து தலைமைச் செயலகம் அது அங்கே இருக்குது. ஸோ சிஎம் போகிற ரூட், ஸோ அதனாலன்னு கிடையாது. பட்டு அந்த ஒரு ரூட்டெல்லாம் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஏன்னா அது வந்து ப்ரோட்டோக்கால் படி அந்த ரோடெலாம் பள்ளம் டேமேஜ் அதெல்லாம் இருந்ததுன்னா கார் ஏதாவது இதுவாகும். ஸோ அவங்களோட ப்ரோட்டோக்கால் படி அந்த டைமிங் உள்ளே போகணும் வரணும். ஸோ அந்த ரோடு வந்து நீட்டாக வச்சுக்கிறாங்க. இப்போ சில நிறைய ரோடுகள் வந்து நல்லா இருக்குது, ஒரு சில ரோடுகள் தவிர நல்லா இருக்குது. பட் அந்த ரோட்டில் அவ்வளோ மணல் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது, பாசிபிள் கிடையாது. ஆனால் நார்மலாக ஏதோ ஒரு ஒரு லோக்கல் ஏரியா சம் ஏதோ ஒரு மணல் அதிகமாக இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பெருக்கிறது எவ்வளோ கஷ்டம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீடு பெருக்கிறோம், நம்ம வீட்டை வந்து டெய்லி பெருக்கிறோம். பட் ஆனால் சோஃபா இது வேற பெருக்கணுமா, இந்த சோஃபா கீழே வேற குனிஞ்சு பெருக்கணும் அப்படின்னு ஒரு என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுது. ஆனால் அவங்க எப்படி சொல்கிறது, அவங்களெல்லாம் நம்ம ஒரு மாதிரி நினைக்கிறோம். நான் அப்படி நினச்சிருந்தேன். பட் ஆனால் இப்போ எனக்கு அந்த ஒரு தாட் வந்ததுக்கப்புறம் அவங்களெல்லாம் பார்த்தா ஆசையாக இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மணலை ஃபுல்லாக பெருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் குப்பைகள், இப்போ என்ன சொல்ற, சாலையில் போகிறோம் அப்படின்னா அப்போ சின்ன வயசுல இருந்த மைண்ட் செட் நமக்கு வேற. இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா தூய்மை இந்தியா அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க, அது கொண்டு வந்தாங்க வரல, அது அப்பாற்பட்டது. ஆனால் இப்போ நான் ஒரு வாட்டர் பாட்டில் வாங்குறேன், அன்றைக்கி மெரினா பீச் போகிறேன், வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு தண்ணி குடிச்சிட்டேன். ஆனால் அந்த பீச்சுக்கு நடுவில் அந்த எண்டில் கடைகள் சந்தை இருக்கும்ல, ச கடைகள் வீதி இருக்கும்ல, அதுக்குள்ளே போய்கிட்டே இருக்கேன். அங்கங்கே நிறைய குப்பைகள் இருக்குது, பாட்டில் எல்லாமே வாட்டர் பாட்டில் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் எனக்கு போடணுன்ற ஒரு இது வரல, குப்பையாக தான் இருக்குது. க்ளீனாக இருக்கிற இடத்துல போடலன்னு தோணா கூட நமக்கு ஓரளவுக்கு ஓகே. குப்பை இருக்குது போடணும்னு தோணல, ஏன்னா எனக்குள்ள அப்படி ஒரு பக்குவம் வந்துருச்சு.
நம்ம இந்தியன் படம் பார்த்துருப்போம். ஸோ இந்தியன் படத்தில் வந்து அவர் எல்லாரையுமே வந்து இது பண்ணுவார், நான் வந்து கலைகள் சரி பண்ணுறேன் அப்படின்னு. கடைசியில் அவங்க பையனையும் வந்து இந்த மாதிரி ஆக்கணுன்ற ஒரு எண்ணம் ஒரு ஒரு சூழ்நிலைக்குள்ளே தள்ளப்படுவார். அப்போ சொல்லுவார், என் கால் கீழே இருக்க அந்த ஒரு கலையை நான் பிடுங்காமல் விட்டுட்டேன், இப்போ ஒன்றை விட்டேன்னா ஒன்று ரெண்டாகும், நாலு ஆறு ஆகும் அப்படின்ற மாதிரி. எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல ஒரு இடம் இருக்குது, க்ளீனாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்க இல்லையா, சின்ன ஒரு கவர் தானே அப்படின்னு போடுறாங்க, அதுதான் மிகப்பெரிய தப்பாகுது. அதை பார்த்து ஒரு ரெண்டு பேர் போடுறான், அந்த இடமே அப்படியே குப்பையாகுது. இப்போது நம்ம வீடு சுத்தமாக இருக்குது, ஓகேங்களா, நமக்கு பிடிக்கும் பிடிக்காது, கண்டிப்பாக பிடிக்கும். ஆனால் வீடு எல்லாம் அப்படி இப்படின்னு பண்ணி கலைஞ்சு அசிங்கமாக இருக்குது. அப்போ சடனாக யாரோ ஒரு ரிலேட்டிவ் யாரோ வராங்க அப்படின்னா, ஐயோ வீடு ஏய் ஏய் அதை க்ளீன் பண்ணி, ஏய் அந்த அந்த இதெல்லாம் எடுத்து வை, பெட்ஷீட் அப்படி இப்படின்ட்டு கட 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 கடன்னு எதுதோ பண்ணுவோம். அவங்க பார்வைக்கு நம்ம வீடு வந்து அழகாக இருக்கணும்னு ஓரளவுக்காச்சும் அந்த வர ஒரு ரெண்டு நிமிஷம் கடகடம் பண்ணிடணும்னு நமக்கு தோணும். ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய நாட்டு மேலே நமக்கு யாருக்கும் ஏன் அக்கறை இல்லை, என்னதான் ஆச்சு நம்ம ஊருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. Because நம்மளுடைய ஊரை சுத்தமாக வச்சுக்கிறது நம்மளோட பொறுப்பு தான். அவங்க தூய்மை பணியாளர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நைட் டியூட்டி பார்க்குறவங்க எங்கள் ஏரியாவில் இங்கே மாதாவரமில் பார்க்குறேன், இங்கே பெருக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்றைக்கி அப்படி தான் கேட்குறேன், என்னோடய அண்ணா வந்து கேட்டிருக்காரு, நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகும் பெருக்க முடியுங்கன்னா, அந்த எண்டு ஹைவேஸ் போகிற வரைக்கும் காலைல அஞ்சரை மணி வரைக்கும் பெருக்குவாங்களாம். கேட்டு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. இப்படிப்பட்டவங்கள நம்ம வந்து சீப்பாக நினைக்கிறோம். சிலர்லாம் அந்த குப்பை வண்டி வரவங்க அவங்களெல்லாம் வந்து, அம்மா அந்த குப்பையை வச்சிருக்க மாதிரி எடுத்து போட்டு போ அப்படின்னு. அந்த குப்பை கீழே விழுந்துச்சுன்னா நம்மளாலே நம்மள அதை எடுக்க முடியாது. நம்ம குப்பை தான், நம்ம யூஸ் பண்ண குப்பை தான், நம்மளாலே அதை எடுத்து போட முடியாது. ஆனால் அவங்கள அதை எடுத்து போட்டு போ அப்படின்றோம். அவங்களும் நம்மள மனுஷங்க தான். நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி பார்க்குறவங்க கிட்ட வந்து உங்களோட பார்வை வந்து ஆசையாக இருக்கணும். இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும். நல்ல வெயில் டைம், வெயில் காலம் மே மாதம் இப்போ போச்சு, அந்த மாதிரி டைமில் பார்க்குறப்பெல்லாம் அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஜூஸோ ஏதோ ஒன்று நம்மளால முடியும் அப்படின்னா நம்ம செய்யலாம். நம்மளால முடியாத பட்சத்தில் யாரையும் கட்டாயப்படுத்தலை. அப்படி அதை செய்ய முடியலனா கூட அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. எந்த மாதிரினா, சாலையில் நம்ம சுற்றி இருக்கிற எல்லா இடங்கள்லையும் குப்பை தொட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்படி இல்லையா அந்த கவர் நம்ம கையில் வச்சுக்கலாம், நம்ம பாக்கெட்டில் போட்டுக்கலாம். நம்ம எங்கே குப்பை தொட்டி இருக்கோ அங்கே போடுவோம். அது அது மக்கும் குப்பை மக்கா குப்பைனா அது தனித்தனியாக பிரித்து அவங்க போட்டுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த அந்த இடத்துல வந்து எனக்கு பீச்சில் அந்த வாட்டர் பாட்டில் எங்கே போகணும்னு தெரியல. அப்புறம் அப்படியே பார்த்து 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 வந்து ஒரு கரும்பு ஜூஸ் கடையில் ஒரு குப்பை தொட்டி வச்சுருந்தாங்க, வாட்டர் பாட்டில் எல்லாமே தனித்தனியாக போட்டு. அங்கே தான் அந்த குப்பை அந்த வாட்டர் பாட்டிலை நான் போட்டேன். ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் நம்மள ஊர் அப்படின்னா அவங்களுடைய வேலைகள் பணிகள் எல்லாம் கொஞ்சம் குறையும். வரைக்கும் அவங்களுடைய சம்பளங்கள் எல்லாம் வந்து சம்பளம் எல்லாமே ரொம்ப குறைவாக தான் கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் அது நமக்கு எப்படின்னு கிளாரிஃபை தெரியல, கரெக்டாக தெரியல. ஆனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோமே. என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தண்ணி கேட்டால் கொடுக்குறது, கழுவிக்கலாங்க, சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே எல்லாரும் பிறக்கும் போது ஒரு கழிவாக தான் நம்ம பிறக்கிறோம். நம்மளை கழுவி அப்புறம் தான் சுத்தம் பண்ணுறாங்க. நம்ம அப்படியே நல்லா இப்போ பர்ஃபெக்டாக ஆகிட்டோம் சூப்பராக அப்படின்றதுக்காக ஒரு அழுக்கு துணி போட்டிருக்கவனை வந்து தாழ்த்தி பார்க்குறது அப்படின்னு நமக்கு வேணாம்.
நம்மளுடைய ஜென்ரேஷன் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வந்து எப்படி போகும் அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம பெரியவர்கள் மெச்சூர்டாக இருக்கிறவங்க ஒரு நல்ல உதாரணமாக இருந்தால் நமக்கு கீழே வர அந்த பிள்ளைகள் எல்லாமே நம்மளை பார்த்து ஒரு நல்ல விஷயங்கள் கற்றுப்பாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சாலைகளில் போகிறப்போ ரோடு அதெல்லாம் போகிறப்போ குப்பைகளெல்லாம் வந்து குப்பை தொட்டியில் போடுங்க. அங்கங்கே குப்பை தொட்டியெல்லாம் வச்சுருக்குறாங்க இல்லையா? நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்லேயோ எங்கேயோ, நான் என்னன்றேன்னா இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்து பேர், இந்த பத்து பேர் பண்ணால் அந்த பத்து பேரோட குப்பை அந்த ரோட்டில் இருக்காது. அது பத்து பத்தாயிரம் பத்து லட்சம் ஆச்சுன்னா, பத்து கோடி ஆச்சுன்னா நம்ம நாடு சுத்தமாகும். ஸோ இந்த மாதிரி பணிபுரிகிறவங்களுக்கு எல்லாமே வேலைகள் கொஞ்சம் குறையும். நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும் அப்படின்றத சொல்ல வரேன். நம்ம சாலையில் போகிறப்போ அவங்கள வந்து ஒரு இலக்காரமாக பார்க்காம அவங்களுக்கு ஏதோ ஒன்று, ஏன்னா இந்த இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு வீடியோ பண்ணோம் அப்படின்னு நமக்கு தோணு எனக்கு தோணுனப்போ நேற்று அப்படி யோசிச்சுட்டே போயிட்டே இருக்கேன். எதுக்கு ஒரு அக்கா அப்படியே பெருக்கிட்டே இருக்காங்க. சில சமயம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம பைக்கில் போயிட்டே இருக்கோம், அவங்க நடுவில் எதை பெருக்கிறாங்கன்னா கே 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 வழிய விடுமா அப்படின்னு நம்ம ஒரு சலிப்பாயிடுறோம். ஆனால் எனக்கு அந்த இடத்துல ஒரு பொறுமை கிடச்சிது. இந்த ஒரு விஷயத்த நினச்சி நான் நிறுத்திட்டேன் பைக்கை. அவங்க அப்படியே பெருக்குனாங்க, தம்பி தம்பி ஒரு நிமிஷம், ஆ இல்லை இல்லை பெருக்குங்க பெருக்குங்க. அவங்க அந்த ரோட அப்படியே இப்படி பெருக்கிட்டு இப்படி வராங்க. அப்புறமா நான் போனேன், அங்கே ஒரு சந்தோஷம் கிடச்சிது எனக்கு. Because நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அது இருந்தால் போதும். நம்ம யாரையும் தாழ்த்தி பார்க்க வேணாம். ஏன்னா அவ்வளோ பெரிய சாலையை பெருக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். நம்ம வீடை பெருக்கிறதே டெய்லி பெருக்கிறதுக்கே அவ்வளோ சோம்பேறித்தனமாக நமக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ சாலைகளை வந்து சீரமைக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க. அவங்க நம்மளும் உதவுவோம். முடிஞ்ச அளவுக்கு குப்பைகளை குப்பைகளை வந்து கரெக்டாக குப்பை தொட்டியில் போடுங்க, பிரித்து போடுங்க. மக்கும் குப்பை மக்கா குப்பை அப்படின்றது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் அவ்வளோ பெரிய ப்ராசஸ் நடந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த மாதிரி கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுங்க. உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, ஒரு சின்ன ஜூஸோ இல்லை ஒரு டீக்கு ஒரு பத்து ரூபா ஏதோ ஒன்று கொடுங்க. அது அது ஒரு நிறைவாக இருக்கும். அந்த ஒரு சந்தோஷம் வந்து நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் இந்த வீடியோ. ஸோ எல்லாருக்கும் வந்து மதிப்பு கொடுக்கணும். சாலைகளில் வந்து குப்பைகளை போடாமல் நம்மளோட நாட்டை சுத்தமாக வைக்க நம்ம வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தரும் ஒரு உரிமை கையில் எடுத்துட்டு முன்னாடி வரணும். ஸோ அதான் இந்த video. So thank you so much. இந்த வீடியோ முழுசாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப என்னடா இன்னும் ரோல் ஆகலைன்னு பார்த்தேன். ரொம்ப நன்றி இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு. இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு, உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது கருத்து இருந்ததுன்னா ஒரு கமெண்ட், நல்லா இருந்தது நல்லா இல்லை, இல்லை பிடிக்கல என்ன பெஸ்ட்டாக பண்ணுங்கள், ஏதோ உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ கமெண்ட்டை மட்டும் போட்டுட்டு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நல்லா குப்பை போடுறவங்க, கிழிச்சு கிழிச்சு ரோட்டில் குப்பை போடுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வீடியோ ஷேர் பண்ணுங்கள். So thank you so much. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.